ஹாய் மக்களே, காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் ஃபைவ் எபிசோடு வந்து இருபத்தொன்னாவது எபிசோடு. இதில் என்னென்னா கார்டன் ரூமுக்கான கீ யார் வின் பண்ண போகிறாங்கிறத டாஸ்க்கு. டாஸ்க்கு வந்து என்னென்னா என் வீட்டு தோட்டத்தில்ங்கிறது டாஸ்க்கு. ஃபஸ்ட்டு வந்து விளையாட வந்து நவீன் சௌமியா அண்ட் சமீர் அஜிபா விளையாட வந்தாங்க. இவங்களுக்கு என்னென்னா ச சமீருக்கு வந்து ஒரு ஷூவும் ரெண்டு கால் சேர்த்து ஒரு ஷூவாகவும், அஜீமாவுக்கு ஒரு ஷூவாகவும், அதுமாதிரி நவீனுக்கு ஒரே ஷூவாகவும் சௌமியாவுக்கு ஒரே ஷூவாகவும் கொடுத்து ரெண்டு பேரும் ஈக்குவலாக ஜம்ப் பண்ணி அங்கே இருக்கிற பூந்தொட்டி எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு டேபிள் வச்சுருப்பாங்க, அந்த டேபிளில் வைக்கணும். அதான் டாஸ்க்கு. இது வந்து ஈக்குவலாகவும் போச்சு, ரெண்டு பேரும் சரிசமாக போனாங்க. ஆனால் டாஸ்க்கு ஈஸி இல்லை, ரொம்ப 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 கஷ்டமான டாஸ்க்கு. ஏன்னா நம்ம நினச்சிருப்போம் ஈஸியாக இருக்கிற மாதிரி பார்க்குறதுக்கு தெரியுது. ஏன்னா ரெண்டு பேரும் ஷூ வந்து ஈவனாக மூவ் பண்ணணும், அந்த மூவிங்லாம் கரெக்டாக இருக்கணும். ஒன்று கிராஷ் வச்சாங்கனாவே ரொம்ப தடுமாற்றமெல்லாம் ஆகும். இதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நவீன் சௌமியா பதினெட்டு இது பண்ணாங்க, சமீர் அஜீபா பத்தொம்போது இது பண்ணி இவங்க தான் வின் பண்ணாங்க. இது ஃபன்னில் கண்டு நல்லாவே போச்சு. அடுத்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விளையாட வந்தது இது மீரா சிவாவும் லின்சி சுரேந்திரம் விளையாட வந்தாங்க. அவங்க விளையாட வந்த டாஸ்க் என்னென்னா பாம்பு பாம்பு டான்ஸ் மாதிரி. அதுதான் இதான் கணவன் வந்துக்கு என்னென்னா ஃபுல்லாக இதில் உடம்பு ஃபுல்லாகவே வந்து செல்லோடேப்பு துணி இது கண்ணாடி இது வச்சு கவர் வச்சு சுற்றி நல்லா டேப் போட்டு ஒட்டிடுவாங்க. ஒட்டிட்டு அவங்க பாம்பு மாதிரி போய் ஆப்பிள் வந்து இவங்க ம கண மனைவிமார் வந்து ஆப்பிள் எடுத்து வாயில் வச்சுவிட்டு அதை கொண்டு போய் அந்த ட்ரேவில் போடணும். வாயில் கடிச்சு வச்சுக்கிட்டு அதை கொண்டு போய் ட்ரேவில் போடணும். இதுதான் டாஸ்க்கு. இதில் வந்து மீரா சிவா நல்லா எஃபர்ட் போட்டு நல்லா டக் டக் டக்குன்னு வேகம் ஒரு ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிச்சி டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் போயிட்டாங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா லின்சி சுரேந்தர் அந்த அளவுக்கு இது பண்ணல. என்னென்னா அவங்களால இழுக்க முடியல ஸோ லின்சினால், அதனால் அந்த கண்ட்ரோல் வராதனால அவங்க ஏழு எடுத்திருந்தாங்க லின்சி சுரேந்தர். அதே வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மீரா சிவா வந்து பதினொன்று எடுத்து இந்த டாஸ்க்கை வின் பண்ணாங்க. ஃபன்னில் கண்டு நல்லாவே போச்சு, சூப்பராகவும் இருந்தது பார்க்குறதுக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அமீர் சிவரஞ்சனியும் நாஞ்சில் விஜயன் மரியாவும் விளையாட வந்தாங்க. இவங்களுக்கு என்னென்னா சேலையில் வீடு கட்ட வந்த டாஸ்க்கு. இதில் வந்து என்னென்னா இவங்க வந்து இங்கே நாலு தூண் இருக்கும். நாலு தூணுக்கு ஒரு ரிப்பன் மாதிரி நாலு மூணு ரிப்பன் வச்சுருப்பாங்க. அந்த ரிப்பன் வந்து ட்ரிப்பாக அதை க்ளோஸ் பண்ணி மேலே வந்து ஒரு கூடாரம் வச்சுருப்பாங்க. அந்த கூடாரத்தை எடுத்து வைக்கணும். ட்ரிப்பாக இதை க்ளோஸ் பண்ணுறது தான் டார்கெட்டு. அது வந்து கரெக்டாக இருக்கணும், ரொம்ப லூஸ் இல்லாமல் கரெக்டாக இது பண்ணணும். இதில் வந்து செகண்ட்ஸ் எவ்வளோ எடுத்துக்கிறாங்க தான் டைமிங். இந்த செகண்ட்ஸில் இவங்க இவ்வளோ முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற டைமிங்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமித் சிவன் வந்து பன்னெண்டு பன்னெண்டு புள்ளி முப்பத்தெட்டு செகண்டு. அதே வந்து நாஞ்சில் விஜயன் மரியா வந்து பன்னெண்டு இருபத்தெட்டு செகண்டு, பத்து செகண்டுக்கு முன்னாடி முடிச்சு வின் பண்ணாங்க. பன்னெண்டு கண்டு நல்லாவே போச்சு. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.